Hi, welcome to Iragin_Ithal. இன்றைக்கி நம்ம ஃபார்முக்கு வந்து சிக்ஸ் வருதுன்னு சொல்லியிருந்தாங்க. சிக்ஸ் வருதுன்னா காலையில் 8-9 மணிக்கே நம்மளுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து brooding set-up பண்ணோம். அந்த வீடியோ வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தர, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் மத்தியானம் வந்து தீவனம் எல்லாமே வந்துருங்க. எவ்வளோ குஞ்சு போட்டிருக்கிறாங்களோ அதை பொறுத்து நம்மளுக்கு தீவன மூட்டை வந்துடும். இது வந்து ப்ரீ ஸ்டார்டர். 3 வகையான தீவனம் இருக்குது. இது வந்து குஞ்சுகளுக்காக ப்ரீ ஸ்டார்டர். தீவனமெல்லாம் இறக்கி முடிக்கையில் ஒரு 3-4 மணி ஆகி போச்சுங்க. அதுக்கப்புறம் நம்ம நிப்பிள் எல்லாமே தண்ணி ஃபில் பண்ணிடணும். இன்றைக்கி குஞ்சு வந்து நேரமே வந்துருச்சு. 5:30 to 6 மணிக்குள்ளேயே இன்றைக்கி சிக்ஸ் இறக்கிட்டாங்க. எப்போவுமே வந்து நைட் நேரத்தில் தான் சிக்ஸ் இறக்குவாங்க. 8-9 மணிக்கு மேலே தான் இறக்குவாங்க. எப்பாச்சும் தான் வந்து அந்த 5 to 6 அந்த வெளிச்சம் இருக்கிற நேரத்தில் வர மாதிரி இருக்கும். வெளிச்சம் இருக்கையில் வந்தால் நம்மளுக்கு கொஞ்சம் சிரமம் இருக்காதுங்க, அவ்வளோதான். இப்போ பாக்ஸ் எல்லாமே கீழே இறக்கி வச்சுட்டாங்க. இந்த பாக்ஸ் ஃபுல்லாகவே குஞ்சு தான் இருக்குது. ஒரு பாக்ஸ்க்கு வந்து 80 குஞ்சு இருக்குங்க. கம்பெனிலேருந்து 2 பேர் வந்திருந்தாங்க. அவங்க தான் சிக்ஸ் எல்லாமே நம்மளுக்கு எண்ணி கொடுப்பாங்க. அதில் ஏதாச்சும் மார்ட்டாலிட்டியோ வீக்ஸோ இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு பதிலாக வேறு குஞ்சு போட்டு கொடுப்பாங்க. நம்ம இது எல்லாமே எடுத்துக்கொண்டு போய் நம்ம ப்ரூடிங்கில் விடணுங்க. நம்ம ரெண்டாக டிவைட் பண்ணி ப்ரூடர் செட் பண்ணியிருப்போம். அதில் வந்து 2000 குஞ்சு இருக்குன்னா அந்த சைடு 1000, இந்த சைடு 1000 டிவைட் பண்ணி விடணும், மெயின்டைன் பண்ணணும். இந்த மாதிரி தான் நம்ம நானும் அத்தை மச்சான் 3 பேருமே வந்து சிக்ஸ் வாங்கி கொட்டிகிட்டு இருந்தோம். சிக்ஸ் எல்லாம் கொட்டி முடிச்ச பின்னாடி அந்த பாக்ஸ் எல்லாமே அவங்களே கலெக்ட் பண்ணிக்குவாங்க. சிக்ஸ் எல்லாம் விட்டது நம்ம அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஹீட் கொடுக்கணும். ஏன்னா அது அங்கேருந்து பொரிச்சதையும் வருது இல்லையா, அதனால நம்ம ஃபஸ்ட்டு ஹீட் தான் கொடுக்கணும். ஹீட் வந்து கேஸ் தான் நாங்கள் யூஸ் பண்ணியிருந்தோம். போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஹீட் கொடுத்து நம்ம வந்து தீவனம் போடணும். நாங்கள் தீவனம் வந்து அந்த பேப்பரில் தாங்க ஃபஸ்ட்டு போடுவோம். இன்றைக்கி குஞ்சு இறக்குறாங்க அப்படின்னா நாளைக்கு ஈவினிங் தான் வந்து ஃபீடரில், சிக்ஸ் ஃபீடரில் வைப்போம். அதுக்கு முன்னாடி வந்து அந்த பேப்பரில் தான் யூஸ் பண்ணுவோம். வண்டி வந்து சிக்ஸ் எல்லாம் இறக்கிட்டு கிளம்பிருச்சு. ஃபஸ்ட்டு ஹீட் கொடுத்துட்டு தீவனம் போட ஆரம்பிச்சிட்டோம். தீவனமெல்லாம் போட்டு முடிச்சுட்டு 2 மணி நேரத்துக்கு ஒருக்கா வந்து நம்ம சிக்ஸ் களைச்சி விடணும். வெயில் காலம் அப்படின்னா 5லேருந்து 6 நாள் நம்ம ஹீட் கொடுக்குற மாதிரி இருக்கும். மழை காலம்னா 7லேருந்து 8 நாள் வரைக்கும் நம்ம ஹீட் கொடுத்தா தான் நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. நைட் நேரம் வந்து 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை வந்து அந்த சிக்ஸ் வந்து களைச்சி விடணும். இல்லைன்னா அது ஒன்று சேர்ந்து தீவனமெல்லாம் சாப்பிடாமையே படுத்துருக்குங்க. இந்த தீவனமெல்லாம் போட்டு முடிச்சுட்டு குறுக்கு படுதா கட்டிட்டேங்க. நெக்ஸ்ட் அப்டேட் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.